வணக்கம், எங்கள் channel name SP solution Tamil. நான் உங்கள் பன்னீர். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, சிறுவாபுரி முருகர் கோயில். இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இந்த சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அந்த நன்மைகள் பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். சரிங்களா? நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் இருப்பீங்க, அதே மாதிரி மேரேஜ் ஆகாமல் இருப்பீங்க. சில பேர் வந்து சில நோய்கள் வாய்ப்பட்டு இருப்பாங்க, சில பேர் பிஸ்னஸ் நடக்காமல் இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷன்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம போயிட்டு அந்த கோயிலில் வந்து க்யூவில் நின்று சாமி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். மற்ற நாட்கள் நீங்கள் போனீங்கன்னா 7 மணிக்கு கோயில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு 1 ஹவரில் சாமி பார்த்துடலாம். அந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அங்கே செங்கல் மாதிரி கொடுப்பாங்க. அந்த செங்கல் வச்சு நம்ம வீடு கட்டுற மாதிரி கட்டணுன்னா நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டலாம் அப்படின்றாங்க. சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்ம ப்ராப்ளம் கண்டிப்பாக க்யூர் ஆகும். இந்த முருகர் நம்ம கூட துணை இருப்பார். நன்றி, வணக்கம்.